ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது காணொலியில உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருக்கிறோம். உண்மைதான், இப்போ நாங்கள் இருக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிரான்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த கட்டிடங்கள் எல்லாத்துமே பாருங்க, பின்னுக்கு இருக்கிற கட்டிடங்கள், இந்த லைட் லேம்ப் எல்லாமே கிட்டத்தட்ட பிரான்ஸின் ஒரு கலை அம்சத்தை பொருந்தி இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் பாண்டிச்சேரியில இந்த பிரான்ஸ்கிட்டே இருந்து சுதந்திரம் கிடைச்ச ஒரு பகுதியில தான் இருக்கிறோம். இதை வந்து ஒயிட் டவுன் சொல்லுவீங்க. கன டூரிஸ்ட் ஆக்கள் வந்துட்டு இந்த இடத்த சுத்தி பார்க்க வாரது வளமை, அந்த பகுதியில இருக்கிறோம். ஸோ பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவ் இருக்கார். தேவன் நானும் தான் இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்க்க போறோம். நீங்களுமே பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த இடங்களை சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள், பாட்டுகள் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல தான் ஷூட்டிங் எல்லாமே வாரவ. ஸோ இந்த பகுதி அவ்வளோத்துக்கு வடிவா இருக்கும். இந்த இடத்த அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த கட்டடங்கள் எல்லாமே நீங்க ஏற்கனவே பல பாட்டுகள்ல பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சுமார் எத்தனை பாட்டுகள் எடுத்திருப்பாங்க தேவ்?
அது கைவிட்டு என்ற அளவுக்கு இல்லை, பட் ஆனால் எக்கச்சக்கமாக எடுத்திருக்காங்க.
எக்கச்சக்கமான பாட்டுகள். ம்
ஏன்னா பாண்டிச்சேரி வந்து ஒரு நம்ம ஸ்டேட்டுன்னு கன்சிடர் பண்ணுறத விட ஸ்டேட் கிடையாது. ஸோ இந்தியாவில் வந்து ஸ்டேட்ஸ் தான் எல்லா எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. பட் பாண்டிச்சேரி வந்து யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது யூனியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவோம்.
மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரி.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்ஸ் இந்தியாவில் இருக்க கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து டேக்ஸ் கம்மி. ஸோ காருக்காக இருக்கட்டும், பைக்கு, மோஸ்ட்லி ஒரு பாப்புலரான விஷயம் என்னென்னா பெரிய பெரிய சூப்பர் கார்ஸ் முதற்கொண்டும் பாண்டிச்சேரியில் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து டேக்ஸ் வந்து கம்மி. ஸோ அவங்க இருக்கிற ஏரியாஸில் மற்ற ஸ்டேட்டில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதோட டேக்ஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ஆஹ் அந்த பிச்சைக்காரன் படத்துல கூட அந்த கார் ஆக்சிடென்ட் பட்டுதுன்னு உடனே வந்து சொல்லுவாரு.
நீங்கள் மோஸ்ட்லி சூப்பர் கார்ஸ் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தீங்கனாலும், ஏன் டெல்லியில் கூட வந்து என்ன ஆகும்னா அந்த பிஒய் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்கும் முக்கால்வாசியில்.
பிஒய் பாண்டிச்சேரியில் கார் ரெஜிஸ்டர் பண்ணி தமிழ்நாட்டில் ஓட்டுறேன். வெறும் மூணு லட்ச ரூபா மிச்சப்படுத்துறதுக்காக நீ.
ஏன்னா அங்கே வந்து எல்லாமே குறைவு, டேக்ஸ் கம்மின்றதுனால ஆல்கஹால் வந்து குறைவு. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து டேக்ஸ் கம்மி. ஸோ அதனால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, படை திரண்டு டூரிசத்துக்காக இங்கே பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்ச் ரூல் பண்ண பிளேஸ்ன்றதுனால இந்த ஒயிட் டவுன் ஆகட்டும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது.
ம்
ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, அப்படியே நம்ம போயிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பிரெஞ்சைஸ் இந்தியால வந்துட்டு ஏதோ எழுத்திருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சிலேயே அப்படியே போட்டிருக்கிறேன்.
ஸ்கூலு, ஆமாம்மா, எக்கோல் ஃப்ரான்சைஸ்.
இது பள்ளிக்கூடமா? ஆஹாஹா, இது வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடமா? ஸோ இந்த பள்ளிக்கூடமே எப்படி இந்த ஆர்கிடெக்சர் இருக்குன்றதை பாருங்க. இங்கே உள்ள கட்டடங்கள் எல்லாமே பயங்கர வித்தியாசமா இருக்குது. எங்க பார்த்தாலுமே எல்லாருமே போட்டோ, ரீல்ஸ் எல்லாம் தான் எடுத்துக்கொண்டிருக்கணும். ஸோ இன்ஸ்டாகிராமுக்கெல்லாம் போட்டோ எடுக்கிறத அடிக்கடி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இந்த ஏரியால ஃபுல்லா கேஃபே, மற்றது டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரியான விஷயங்கள் தான் வச்சிருக்கணும்.
மற்றது இன்னொரு விஷயமே கேள்விப்பட்டேன்னா, இங்க இருக்கிற அந்த கட்டிடங்களை வந்துட்டு ரினோவேட் பண்றதா இருந்தாலுமே அதிக ப்ரொசீஜர்ஸ் இருக்குன்ற மாதிரி. அது உண்மையா அது?
ஆமாம், ஆக்சுவலாக இங்கே ஒயிட் டவுனில் மெயின் ஏரியாவில் இருக்கிற இடங்களுக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது.
ம்
இப்போ இங்கே உடனே நம்ம வந்து நினச்ச விஷயங்களை பண்ண முடியாது. ஆக்சுவலாக அந்த ஒயிட் டவுன் பார்டருக்கு அப்புறம் வந்து நார்மல் சிட்டிஸில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ஸ்டில் இங்கே வந்து ஃப்ரெஞ்சு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது.
ஆஹா ம்
ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இங்கே டேக்ஸ் கம்மின்னு சொன்னோம்ல, ஸோ அதுக்கு வந்து இப்போ நம்ம போயிட்டு டேரெக்டாக பெட்ரோல் பங்க்கில் ஒரு பெட்ரோல் போடுவோம்.
ஆ ஓகே,
தமிழ்நாட்டிலக்கும் இங்கேக்கும் எவ்வளோ பெட்ரோல் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்ட்டு பார்ப்போம்.
அவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஆறு ரூபா.
இதுலையா இது
வந்தீங்கன்னா இந்த ரிக்ஷா கூட நீங்க இதாண்டி கொள்ளலாம். ஒரு ஆள் வந்துட்டு உழக்கிற மாதிரி இருக்கும். அதிகளவான டூரிஸ்ட் வந்துட்டு இதுல இடங்களை சுத்தி பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இது வந்து பாண்டியில் ஒரு ஃபேமஸான ஒரு இது ரிக்ஷாவில் சுற்றி பார்க்குறதுன்றது. மோஸ்ட்லி டூரிஸ்ட்லாம் வராங்கன்னா இது வந்து ஒரு ஆசைப்பட்டு அவங்களாம் இது மாதிரி வந்து சுற்றுவாங்க. பட் லோக்கல்ஸ்லாம் பெருசாக போக மாட்டோம்.
இந்த இடங்களை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி.
இது வந்து பாண்டிச்சேரியோட head quarters, police head quarters.
காவல் தலைமை.
ஆமாம், opposite to straight opposite to beach.
இடத்தால அப்படியே காட்டுறேன்னு எப்படி இருக்குன்றதை அப்படியே பார்த்து ரசிச்சு கொண்டே வாங்க. ரெண்டு பக்கமும் பாருங்க, அழகான இடங்கள். எங்க பார்த்தாலுமே போட்டோக்கு ஃப்ரேம் வச்சா சூப்பரா இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த ஏரியா தான் அந்த ஒயிட் டவுன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெஞ்ச் ரூல் பண்ணதுனால அந்த ஃப்ரெஞ்சோட ஆர்கிடெக்சர் அப்படியே இருக்கும் எக்ஸாக்டாக.
ம்
அது வந்து இன்னும் டெஸ்ட்ராய் யாருமே பண்ணலை. Because இதனால தான் டூரிசம் பூஸ்ட் ஆகுதுன்றதுனால இங்கே அந்த வால் பெயிண்டிங்ஸ்லேருந்து எல்லாமே அந்த ஃப்ரான்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய நிறையா விஷயங்கள், அந்த இந்த பெயிண்ட் கலரு யூஸ்வலாக சொல்லணும், இது அந்த எல்லோ கலரு, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து இங்கே அப்படியே தான் இருக்குது.
ம் ம்
இன்னமும் திருப்பியும் அதை ரினோவேட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர கலர் மாற்றி அடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதே இல்லை. ஸ்டில் இதெல்லாம் வந்து இன்னும் ஃப்ரெஞ்ச் பீப்புள் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த இங்கே இருக்க ஒயிட் டவுனில் இருக்க லேண்ட்ஸு பில்டிங்ஸ் எல்லாமே.
பிரெஞ்சுண்ட அவைண்ட இதுதான் இருக்குதா?
ஆமாம், இங்கே ஃப்ரெஞ்சோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்னும் இருக்குது.
அவைதான் ஓன் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ வந்துட்டு பாண்டிச்சேரி சம்பந்தமான சில விஷயங்களை அப்படியே கேட்போம். பாண்டிச்சேரி வந்து சில விஷயங்கள் இருக்குதானே, இங்கே உள்ளாக்களுக்கு வந்து பிரான்ஸுன்ற குடியுரிமை இருக்கு, இங்கே உள்ளாக்கள் வந்துட்டு அங்கே பிரான்ஸுக்கு ஈஸியாக போகலாம், அந்த மாதிரி எல்லாம் சில பேர் கேள்விப்பட்டு கதைச்சிருக்கணும். ஸோ அந்த விஷயத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க, என்ன மாதிரியானது?
ஸோ ஆக்சுவலாக அந்த ஃப்ரெஞ்ச் டைமில் வந்து இங்கே மேரின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த ஃப்ரெஞ்ச் ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
அந்த டைமில் அவங்க ஃப்ரெஞ்ச் மூலயமா ஏதாவது ஒரு ஒரு பேசிக்கான பேப்பர்ஸ், ஏன்னா அவங்க ஆட்சி பண்ண காலத்தில் இப்போ தாத்தாவோ தாத்தாவோட தாத்தாவோ அவங்களாம் ஒர்க் பண்ணாங்க. சும்மா பெரிய வேலைலாம் இல்லை, பெருக்கிறதோ கூட்டுறதோ அந்த வேலை செஞ்சவங்க கூட இன்றைக்கி வந்து ஃப்ரான்ஸில் தான் இருக்காங்க. அது வந்து நேஷ்னாலிட்டி, அதாவது ஃப்ரெஞ்ச் நேஷ்னாலிட்டி. ஏன்னா டுவெல் சிட்டிசன்ஷிப்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டில் என்ஆர்ஐயாக இருக்கலாம்.
ம்
நம்ம இந்தியாவில் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், அந்த ஃப்ரான்ஸ் இது இருந்தால் மட்டும். பட் இப்போது வந்து அது இல்லை.
அந்த பேப்பர்ஸ்லாம் இருக்கவங்க கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி ஸ்டில் வாங்கிட்டு தான் இருக்காங்க இந்த சிட்டிசன்ஷிப் எல்லாமே. பட் அந்த பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் இந்த நாங்கள் வந்து பேசுகிறது வந்து பாண்டிச்சேரின்னு சொன்னாலே ஃப்ரெஞ்சு அப்படின்வாங்க. அது வந்து அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பட் எங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லாங்குவேஜ் மாதிரி. இப்போ வந்து நாங்கள் Tamil வந்து ஃபஸ்ட் லாங்குவேஜாக எடுப்போம். ஸோ ஃப்ரெஞ்சு வந்து செகண்ட் லாங்குவேஜ், அப்புறம் இங்கிலீஷும் நாங்கள் இங்கிலீஷ் காமனாக வந்துடும். பட் ஃப்ரெஞ்சு வந்து ஸ்கூலில் படிக்கிறதாகட்டும் காலேஜில் படிக்கிறதாகட்டும் அதுக்கு வந்து முன்னுரிமை எப்பயுமே இங்கே பாண்டிச்சேரியில் வந்து.
ம்
அப்புறம் அந்த நேஷ்னாலிட்டி திங்ஸ் தான். அந்த டைமில் வந்து நிறையா பேர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க நேஷ்னாலிட்டி.
ம்
என்கிட்ட பர்சனலாக சொல்லியிருக்காங்க. பட் எனக்குமே இப்போ ஃபீல் ஆச்சு. ஸ்டில் எனக்குமே வந்து அந்த நேஷ்னாலிட்டி பேப்பர்ஸ் வந்து பண்ணணும்னா எங்க என்கிட்ட பேப்பர்ஸ் இல்லை. இந்த டைமில் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட பேப்பர்ஸ் இல்லை. அதெல்லாம் போய் எடுத்து பண்ணுறதுக்கு வந்து பொறுமை இல்லை.
பெரிய ப்ரொசீஜர்.
ஆமாம், ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் அதெல்லாம். ஏன்னா யாராச்சும் ஒரு ஆள் அந்த இதில் ஒர்க் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு நேஷ்னாலிட்டின்னும் போது
மற்றது இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன்னா, நான் அந்த வேர்ல்டு வார் டைமில் இங்கே இருந்துட்டு பிரெஞ்சுக்காக சண்டை பிடிச்ச ஆட்களுக்குமே வந்துட்டு அங்கே குடியுரிமை கொடுத்தவேன்ற மாதிரி.
ஆ இருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் இங்கேருந்து என்ன சொல்கிறது, அடிமைத்தனமாக இங்கேருந்து ஒர்க் பண்ணுறதுக்காக அங்கே கூப்பிட்டு போனவங்களாம் இப்போ எப்படி இருக்காங்கன்னா கோடீஸ்வரங்க, அவ்வளோ கோடிகளுக்கு வந்து அதிபதியாக இருக்காங்க.
ம் ம்
நான் அப்போ நிறைய பேர் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஸ்டில் அந்த ஃப்ரெஞ்ச் நேஷ்னாலிட்டி அன்னைக்கு வேணாம்னு அவாய்ட் பண்ணவங்க இன்றைக்கி வந்து என் கண்ணெதிரிலே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது அந்த நேஷ்னாலிட்டி வந்து பாண்டிச்சேரியன்ஸ்க்கு வேணும் அப்படின்னா ஈஸி, ஒரு ஈஸியான மெத்தடுன்றதை தாண்டி ஒரு ஒரு கிணத்துல குதிக்கிற மாதிரி சொல்லலாம். கல்யாணம் பண்ணணும்.
ம்
கல்யாணம் பண்ணிங்கன்னா நேஷ்னாலிட்டி கிடைக்கும். பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த முக்கால்வாசி பேர், முக்கால்வாசி பேருன்றதை தாண்டி ஒரு ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து நேஷ்னாலிட்டி உள்ள மக்கள் தான். ஸோ அவங்கள வந்து இங்கேருந்து மேனேஜ் பண்ணிவிட்டு சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு அங்கே போயிடுறாங்க.
ம்
அங்கே போயிட்டு இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. திருப்பி இங்கே வராங்க, லேண்ட்ஸ் எல்லாமே வாங்கி போடுறாங்க. அது மாதிரி நிறைய போயிட்டு தான் இருக்குது விஷயங்கள்.
மற்றது இப்போ பாண்டிச்சேரி நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஒய் என்று ஆரம்பிக்குது, தமிழ்நாடு டிஎன் மாதிரி. இப்போ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே வந்து மாநிலம் தானே, மாநிலம் அடுத்தது இந்த யூனியன் டெரிட்டரி. இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வடக்கு மாகாணம்னு சொன்னால் N P northern province, C P central province. அது மாதிரி இங்கே வாகனங்கள் நம்பர் பிளேட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஐஎன்டின்றது இந்தியாவை குறிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அந்த ஜீரோ ஒன்லாம் இருக்குல்ல, இந்த zero one, zero two, zero three, zero four, zero five அந்த மாதிரி ஒரு அஞ்சு சீரியல் நம்பர் வரைக்கும் வரும்.
ம் ம் ஓகே.
ஸோ ஏரியா பொறுத்து இப்போ அந்த மெயின் ஏரியானா P Y nought one. So கொஞ்சம் அங்கட தள்ளி இருக்குது அப்படின்னா பிஒய் not five.
ஆ தள்ளி தள்ளி
So ஒரு ஒரு
ஆ இங்கே அப்படியெல்லாம் இருக்குது. அங்கே வந்துட்டு இப்போ என்பின்னா நொதர்ன் ப்ரொவின்ஸ் வந்த நீங்கள் தானே, வடக்கு மாகாணத்துக்குன்னா என்பி, ம் சிபி.
புரியுது புரியுது அந்த மாதிரி சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்னால் அந்த மாதிரி தனித்தனியாக இருந்தது, கவனிச்சேன் நானும் அதை.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியை வந்து யூனியன் டெரிட்டரின்னு சொல்லிடணும். இப்போ எங்களுக்கு வந்துட்டு இலங்கையில் வந்து வட மாகாணம் அடுத்த மாவட்டங்கள் பிரிச்சிருக்கிற மாதிரி இங்கே வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மாநிலம், தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரின்னு பாண்டிச்சேரி சொல்லுவீங்க. யூனியன் டெரிட்டரினா என்ன?
ஆக்சுவலாக அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் யூனியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பேசிக்காக யூனியன் டெரிட்டரினா ஒரு எட்டு ஒன்பது அது வந்து குழப்பமாக இருக்கும். ஒரு சிலது வந்து டெல்லி வந்து மெயின் டெரிட்டரி அப்படின்றதுனால ஸோ மேக்ஸிமம் சொல்ல போனால் ஒரு எட்டு எட்டு யூனியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து இப்போது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, எங்களுக்கு வந்து டேரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே ஃபண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்லேருந்து வரும். நாங்கள் வந்து ஸ்டேட் கிட்ட வந்து எங்களோட அந்த என்ன சொல்லுவாங்க பிடிப்பு, அவங்க வந்து ஸ்டேட் கிட்ட எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு வந்து டேரெக்டாக சென்ட்ரல். ஸோ தமிழ்நாடுலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டால் ஆட்சி நடக்கும். இங்கே வந்து எங்களுக்கு டேரெக்டாக சென்ட்ரல்ன்றதால கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் வரும்.
மத்திய ஆட்சிக்கு நேரடியாக இருக்குது.
ஸோ மத்திய ஆட்சியிலன்னு சொல்லுவாங்க. ஆமாம், யூனியன் பிரதேசம்.
ஸோ அதால தான் இங்கே வந்துட்டு அந்த டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது மற்ற பொருட்கள்.
ஆமாம், ஏன்னா டேரெக்டாக அங்கேருந்து வரதுனால. இப்போது தமிழ்நாடுன்னும் போது அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க ரூல் பண்ணதுக்கப்புறம் தான் அங்கேருந்து பிரியும் ஒவ்வொரு இடமான்ட்டு.
ம்
ஸோ டேரெக்டாக இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து டேக்ஸ் கொஞ்சம் கம்மி.
இதில் இப்போ நீங்கள் பார்க்குறதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சினுடைய எம்பசி. அதில் பாருங்க மேலே பிரான்ஸுன்ற கொடி போகுது.
இந்த இடத்துல ஷெங்கன் ஃப்ளாக் இருக்கும்.
ஆ இந்த இடத்துல பாருங்க ஷெங்கன் ஃப்ளாக் இருக்குது. ஸோ ஃப்ரான்ஸ்ல இருந்தெல்லாம் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, எத்தனை பேர் அங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தடுத்தது யூரோப்புக்குமே ட்ரிப் அடிக்கணும்னு தான் ஆசை. யாராவது அங்கே இருந்தால் ஸ்பான்சர் பண்ணி வீசா எடுத்துதாங்க, நாங்கள் ஜாலியாக வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே திருப்ப நாட்டுக்கு வந்துடுவோம்.
ம் கண்டிப்பாக.
என்னது?
இல்லை வீசா அவங்க அந்த ஸ்பான்சர் வீசா எடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக இங்கே கொஞ்சம் பேப்பர் ஒர்க் அதிகம் எங்களுக்கு, ஏன்னா நிறைய பேர் வந்து அங்கே போயிட்டு தங்கிடுறாங்கன்றதுனால.
ம் ம் அதான் இலங்கையை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெங்கன் கண்ட்ரி அந்த நாடுகளுக்கு வீசா எடுக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஈஸின்ற சொல்கிறத தாண்டி எங்களுக்கு வந்துட்டு இங்கே பிஸ்னஸ் ரன் பண்ணுற மாதிரி, அப்படி இல்லாட்டிக்கு வீட்டில் காசு இருக்குது, திருப்ப நாட்டுக்கு வருவோம்ன்ற அந்த ட்ரஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் வீசா ஈஸியாக தந்துடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அங்கே வீடியோ யாராவது நீங்கள் பார்க்குறீங்க, உங்களோட நாட்டுக்கு வந்து வீடியோ எடுக்கணும்னு எங்களுக்கு கன நாள் ஆசை, ஃப்ரான்ஸை தாண்டி யூரோப்பில் உள்ள விஷயங்களை காட்டணும்னு சொல்லி. ஸோ ட்ராவல் வீடியோ பண்ணுற எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குது. அந்த மாதிரி எனக்குமே இருக்குது, தேவுக்கும் இருக்குது. ஸோ யாராவது வீடியோ பார்க்குறாக்கள் உங்களோட நாட்டுக்கு எங்களுக்கு வந்து இன்விடேஷன் லெட்டர் பண்ணி அதை ஸ்பான்சர் பண்ணினீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம், மெயில் ஐடி கீழே இருக்கும், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்சனலாக மெயில் அனுப்பிடுங்க.
சும்மா ஜோக்காக தான் சொல்கிறேன், பட் அதில் ஒரு மீனிங் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுதான் எம்பசி. ஸோ பார்த்துக்கொள்ளுங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து பார்க்குறாக்கள். இந்த ஃப்ரான்ஸ் ஆளுகைக்கு கீழே இருந்ததால் இங்கே வந்துட்டு இந்த எம்பசி வந்துட்டு கொஞ்சம் அந்த வீசா எடுக்கிறது எல்லாமே இங்கே வந்து அதிகளவான ஆட்கள் வந்துட்டு எடுத்துக்கொள்வினம். ஸோ தமிழ்நாட்டில் எடுக்காமல் இங்கே வந்து எடுத்துக்கொள்கிற கதைகள் எல்லாமே கேள்விப்பட்டிருக்கேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு முக்கியமான கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். ரோக் பீச்சுன்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லாட்டி இன்னொரு பேர் என்ன சொன்னீங்க?
ப்ரொமினேட் பீச் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி போயிடலாம்.
ப்ரோமினேட் பீச். இந்த பீச் தான் பார்க்க போய்க்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன வந்திருக்கிறேன். ரெண்டு இல்லை மூணு வருஷத்துக்கு முன்ன.
இவர் வந்து டூப்ளெக்ஸ், இவர் மார்க்வீஸ் டூப்ளெக்ஸ் அப்படின்றவர்.
இவர் என்ன செஞ்சவர்?
என்ன செஞ்சாருன்னு எனக்கும் தெரியல. ஃப்ரெஞ்சு பீரியடில் ஏதோ செஞ்சுருக்காரு. நல்லதாக செஞ்சதுனால தான் செலவு வச்சுருக்காங்க.
ஸோ பார்க்குறாக்கள் யாராவது இவர் இவர் சம்மந்தமான ஏதாவது இருந்துச்சுன்னா கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க.
ஸோ நம்ம ஆட்கள் நிறையா பண்ணியிருக்காங்கடா, அதெல்லாம் காட்ட மாட்டீங்க.
எக்ஸ்ப்ளோரர் போல தான் இருக்காரு. இந்த இடத்துல பாருங்க, அதுல கல்லு கல்லு மாதிரி இருக்கு தானே. ஸோ அந்த கல்லுல வந்துட்டு கணக்க சினிமா படங்கள் பாட்டுகள் எல்லாமே எடுத்திருக்கணும். அந்த இடத்துல அயன் படத்துல வந்து ஒரு பாட்டுமே எடுத்திருக்கேன். நான் அதை பக்கத்துல போடுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து முதல் வந்து நல்ல நிலைமையில இருந்தது. இப்போ வந்து அந்த கடல் சீற்றம் அதுகளால வந்துட்டு இது உடைஞ்சிட்டு.
அந்த போட்ஸ்லாம் போக வர அந்த கார்னர்லேருந்து யூஸ் பண்ணிப்பாங்க அந்த இதை போர்ட் மாதிரி முந்தி, இப்போ இல்லை.
ம் ம்
அது உடச்சிக்கிச்சு, அதோட அவங்க சரி பண்ணவே இல்லை, அதை அப்படியே விட்டாங்க.
ம்
சரி அப்படியே அது உடஞ்ச பாலமாக இருக்கட்டும், டூரிஸ்ட் அட்ராக்ஷன் அப்படின்ட்டு அப்படியே விட்டாங்க.
இங்க இருந்து பாருங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஒயிட் டவுன் ஃபுல்லாக ஆர்கிடெக்சரே அழகா இருக்கு. இந்த கட்டடத்தை பாருங்க, அப்படியே கீழே வந்துட்டு இந்தியாவினுடைய கொடி போட்டு ஒரு ஆள் ஆட்டோ ஓடுற மாதிரியும், அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் என்ற கொடியும் ஈஃபில் டவரும் வந்துட்டு இதில் கீறி இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரொக் பீச்சுன்னு இன்னொரு கரைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்க, லீ கஃபேன்னு சொல்லி ஒரு காஃபி ஷாப் இருக்கு. இந்த கஃப் லே கஃபே, அது வந்து ஃப்ரெஞ்சில் தான் எழுதியிருக்கு.
லே லே கஃபே. ஸோ ஆக்சுவலாக ஃப்ரெஞ்சில் சொல்லணும் அதை.
ஸோ இது வந்து ஒரு பழமையான காஃபி ஷாப் என்ன.
ஆமாம், அப்போலேருந்து இருக்குது. அந்த ஃப்ரெஞ்ச் பீரியட்லேருந்து அவங்க யூஸ் பண்ணது.
ம்
அதை அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே ஷட் டவுன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்
ஸோ லேட்டராக அப்புறம் அவர் திருப்பி ரீ ரினோவேட் பண்ணிவிட்டு அப்படியே நார்மல் காஃபி ஷாப் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கும். பீச் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஓகேவாக இருக்கும்.
ம்
பட் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த இதில் இந்த லைனில் வந்து வேறு எங்கேயுமே கடைகள் இருக்காது, கிடையாது.
காஃபி ஷாப் இல்லை. ம்
ஏன்னா அதை வந்து கவர்மெண்ட் அலோவ் பண்ணாது. ஸோ இது வந்து அப்போ ஃப்ரெஞ்ச் பீரியட்லேருந்து இருக்குது.
பழைய காலத்துல இருந்தே இருந்ததால.
ஆமாம், அதனால் மட்டும்தான் இந்த இடத்துல, ஏன்னா பீச்சை ஒட்டி எந்த கடைகளுமே இருக்காது.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ரெஞ்ச் இது இதோட நைட் கிளிப்பும் அப்படியே ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம் இதில் பாருங்க, இது சம்மந்தமாக வந்துட்டு எனக்கு பெருசாக டீட்டெயில் தெரியல.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெரிகிறது பழைய ஒரு லைட் ஹவுஸ். அதில் தெரியுதுல்ல, அதான் லைட் ஹவுஸ். இந்த லைட் ஹவுஸுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியினுடைய ஒரு சிலையுமே வச்சிருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தியாக பெருஞ்சுவரன்னு சொல்லி வந்து வச்சிருக்கணும், ட்ரிபியூட் போலன்னு சொல்லி. ஸோ இந்த பீச்சில் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரௌட் இல்லை. பின்னேற நேரம் இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் இதில் வாக்கிங் எல்லாம் போயிடும். பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த ரொக் பீச் எப்படி இருக்குன்றதை அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்குது.
எக்கச்சக்கமான டூரிஸ்ட் வந்து இங்கே வாரதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடற்கரைகள் இதை சுற்றி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரெஞ்சு எம்பசியுமே இருக்குது. இந்த பாண்டிச்சேரியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாண்டிச்சேரி வந்துட்டு முந்தி வந்து ஃப்ரெஞ்சின் ஆளுகைக்கு கீழே தான் இருந்தது. அதை வந்து அதுக்கு பிறகு இதை வந்து பிரிட்டிஷ் வந்துட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சா விட்டா பிறகு ஃப்ரெஞ்சுமே வந்துட்டு அதை அப்படியே விட்டுட்டு போனால் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதுமே இங்கே வந்து ஃப்ரெஞ்சினுடைய கட்டிடங்களாக இருக்கட்டும், அவன் கலைகள் இருக்கட்டும், அவன் காஃபி ஷாப் அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்சு எம்பசியுமே இருக்குது. அதிகளவான ஆட்கள் வந்துட்டு வீசா அப்ளை பண்ணணும்னு சொன்னால் இஞ்சி அது பாண்டிச்சேரியில் உள்ள ஃப்ரெஞ்சு எம்பசி வந்து எடுத்துக்கொள்கிறவே கொஞ்சம் ஈஸியாக இருக்குமன்ற மாதிரியும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற பாரதி பூங்கா. இதுக்குள்ளே தான் போக போகிறோம். பாண்டிச்சேரியிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு பூங்கான்னு சொல்லலாம். ஸோ இதைத்தான் உங்களுக்கு பார்க்க வந்திருக்கிறோம். ஸோ இதை வந்து பாரதி பூங்கான்னு தான் சொல்லினோம். இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சைட்டுக்கெல்லாம் அந்த பீரங்கி வந்து வச்சிருக்கணும். எக்கச்சக்கமான மக்கள் இங்கே வந்திருக்கணும். அப்படி இது வந்து பீச் அந்த சைட் தான் இருக்குது. பீச்சுக்கு சரியான பக்கத்தில் தான் இந்த பூங்கா இருக்குது. இப்போ இந்த பார்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவச்சிலை வச்சிருக்குது. இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வீடை உடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு தண்ணி போகணுமன்றதுக்காக சில விஷயங்கள் செஞ்சிருக்கா. அது சம்பந்தமான இது வந்து இதில் போட்டிருக்கு. அதாவது இந்த முந்தைய ஒரு காலத்தில் வந்து கிருஷ்ணதேவராய அமைச்சர் வந்து அந்த வழியால் போய்க்குள்ள ஒரு இடத்தை பார்த்து கும்பிட்டுருக்காரு. அது வந்து தாசியின் மாளிகை ஆலயம் என்று எண்ணி வணங்கினாராம். அதுக்கு பிறகு அவர் செஞ்ச தவறை உணர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அந்த மாளிகையை இடிச்சிட்டு அதில் குளம் கட்டணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சொன்ன பிறகு அவவே முன் வந்துட்டு அதுக்கான அனுமதியை கேட்டுட்டு அவவே இந்த தன்னுடைய வீடை உடைச்சு ஒரு நீர் போகிறதுக்கான ஒரு குளம் கட்டின மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ அவருக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி தான் இந்த இடத்துல இந்த சிலை இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பாண்டிச்சேரியில இருக்கிற விஷயங்களை நான் அப்படியே வெளிப்படையாக உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே உள்ள அழகான கட்டிடங்கள் எல்லாமே இருக்குது. அந்த கட்டிடங்களை நாங்கள் அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படியே போகிறேன். இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இலங்கையில காலி இருக்குதானே, அந்த ஃபோர்ட்டுக்குள்ள கோல் அந்த ஏரியாக்குள்ள என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. ஆனா அந்த கட்டிடங்கள் வந்து பிரெஞ்சு இண்டை இல்லை. ஏன்னா இங்க உள்ள கட்டிடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு இண்ட ஆர்கிடெக்சர்ல இருக்கு. ஸோ ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் வந்துட்டு இந்த இடங்களை சுத்தி பார்க்க கூட வார.
எல்லா இடத்துலையுமே கஃபே தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இதுல இந்தியன் அப்படியே அங்கால ஏதோ வந்திருக்குல்ல, அந்த எழுத்து வந்துட்டு ஃபுல்லா வாசிக்க முடியாம இருக்கிறது. அந்த தியேட்டர் கூட பாருங்க வித்தியாசமா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சிலேயே அப்படியே எழுதி வச்சிருக்கணும். ஸோ பிரெஞ்சு தெரியிறாக்கள் இதை பிரான்ஸ்ல இருந்து எல்லாம் பார்ப்பீங்க, இது என்ன மீனிங்ன்றதை அப்படியே கீழே போடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் ஒரு மியூசியம் தான். அந்த மியூசியத்துக்கு பக்கத்துலேயே இந்த புகைப்படங்கள் எல்லாம் இதுல போட்டிருக்கணும். ஸோ நல்லா அழகா இருக்கு இந்த புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு. இதுல பாத்தீங்கன்னா அப்படியே தெரியும் சர்ச். இந்த சர்ச்சே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இதான் இங்க உள்ள ஒரு மெயின் சர்ச்னு சொல்லினோம்.
Our Lady of Angels church. ஆக்சுவலாக இது வந்து ஒயிட் டவுனில் இருக்க ஒரு சர்ச்.
உள்ளுக்கு பாருங்க அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சர்ச்லேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிரெஞ்சில் தான் எழுதியிருக்கு. இந்த இடத்துலயுமே பாருங்க,
அந்த இடங்கள்ல அப்படிதான் இருக்கும்.
ம் எல்லா இடத்துலையுமே பிரெஞ்சில் தான் எழுதியிருக்கணும்.
இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு ஆஃபீஸாக இருந்துச்சு. இப்போ வந்து கீழே வந்து ஹோட்டல் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. மேலே வந்து அப்படியே அந்த பாண்டிச்சேரி முனிசிபாலிட்டி,
புதுச்சேரி நகராட்சி முனிசிபல் கட்டடமா மாத்திருக்கு.
ஆமாம், முனிசிபல் கட்டடமாக மாறிடுச்சு.
இந்த இடமெல்லாம் பார்க்க அவ்வளோ வடிவா இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பியூரோன்னு சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கேன். இங்கே வந்தால் நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களை வந்துட்டு வரைபடமாகவே இதில் போட்டிருக்கேன். எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. A T M, petrol station, theatre, church, mosque, temple, hospital, அதோட மற்ற சைட் சீயிங்கான இடங்களுமே வந்துட்டு இந்த இடத்துல போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனிசிபல் கட்டிடம் இருக்கு தானே, அதுக்கு நேர எதிரில் இருக்கு.
ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல இருக்கணும். இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற டாப் அட்ராக்ஷன் பிளேசஸ்.
ம்
இவ்வளோ இடங்கள் இருக்குது இந்த சின்ன பாண்டிச்சேரியில். இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான அழகழகான பிளேசஸ்லாம் இருக்குது. அந்த போட்டிங் திங்ஸு, இங்கே பாண்டிச்சேரி டூரிசமாக சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ஒரு கொலாபரேஷன் பண்ணி நடத்தக்கூடிய நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸு, இந்த போட்டிங் ரைட்ஸ் எல்லாமே இருக்குங்க.
ம்
ஃபாரஸ்ட் போட் ரைட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். Not only mangrove, அப்புறம் அரிக்கமேடு it's archaeological sites, partially ஒரு ஐலண்ட் மாதிரி. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டுக்கு மட்டும் அவங்க போட்டை பார்க் பண்ணிடுவாங்க. நீங்கள் போயிட்டு அதை விசிட் பண்ணிட்டு மறுபடியும் போட்டுக்கு வரணும். அப்புறம் ஃபிஷ் ஹார்பர், அப்புறம் ரிவர் மவுத், இந்த ரிவரும் சீயும் கனெக்ட் ஆகிற ஒரு ஸ்பாட். இது ஒரு one hour fifteen minutes ride.
இது அதான் இந்த ஏரியாவில் இருக்க எல்லா டோர்ஸுமே அப்படியே அந்த விண்டேஜ் ஸ்டைல் கொடுக்கும்.
இந்த போற இடங்கள்ல பாருங்க, இதுல இருக்கிற அந்த வாசல்கள் எல்லாமே, அதாவது இந்த வீடுகளுக்கு இருக்கிற அந்த கதவு அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போட்டோக்குரிய ஃப்ரேம் மாதிரியே செஞ்சிருக்கு. அவ்வளோத்துக்கு நல்ல வடிவா இருக்கு.
சபரி சொல்றியா? ஓகே சார். ஆல்ரெடி சபரிக்கு வந்து போஸ்டிங் தர மாட்டேன்றாங்க. எதுக்கு? பிரச்சனை பண்றான், சந்தானம் நிறைய போடுறாங்க.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில ஒரு சினிமா பாட்டு எடுத்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன பாட்டுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அயன் படத்துல வந்து விழி மூடி ஜோசித்தால் பாட்டு இருக்கு தானே, ஒரு மஞ்சள் கலர் பில்டிங்குக்கு பக்கத்துல நின்று டான்ஸ் ஆடி இருக்கணும். அந்த இடம் தான் இந்த இடம். தெரியுதா? இந்த பாட்டை நான் அப்படியே போன்ல மியூட் பண்ணிட்டு காட்டுறேன்னு உங்களுக்கே விளங்கும். சரியா இந்த கட்டடத்துல ஒரு மூலையில தான் அந்த பாட்டை எடுத்திருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியுதானே, இந்த மஞ்சள் கலர் கட்டிடம் தான் இப்ப நீங்க பாக்குற இந்த மஞ்சள் கலர் கட்டிடம். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு இந்த சுதந்திரம் கிடைச்சது சம்பந்தமான ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் எனக்கு இருக்கு. அதால நான் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தானே சுதந்திரம் கிடைச்சது, ஆகஸ்ட் பதினஞ்சு.
ஆமாம், ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பட் பாண்டிச்சேரிக்கு வந்து ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ ஆமாம், அடுத்த நாள்.
அதாவது அடுத்த நாள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது வந்து பிரிட்டிஷ்கிட்டே இருந்துட்டு, இவைக்கு அடுத்த நாள் வந்து பிரெஞ்சு வந்து சுதந்திரம் குடிக்கணும்.
ஆமாம்
ம்
ஆமாம், அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மூணு நாள் வந்து ஹாலிடே பாண்டிச்சேரியில் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு.
சூப்பர்ல.
அப்புறம் வந்து அஃபிஷியலாக வந்து அந்த லிபரேஷன் டே அப்படின்ட்டு வந்து ஒன்று கொண்டாடுவோம், நவம்பர் வந்து ஒன்று. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் பின்னாடிக்கணும்.
ம்
இது வந்து எப்படின்னா அஃபிஷியல் அந்த ஃப்ரெஞ்ச் கிட்ட இருந்து அந்த அஃபிஷியலாக அந்த பேப்பர் ஒர்க் ஆகி ஓட்டிங்லாம் பண்ணி அஃபிஷியலாக பாண்டிச்சேரி வந்து நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து அந்த அஃபிஷியலாக அவங்க கிட்டேருந்து கைப்பற்றப்பட்டது பாண்டிச்சேரிக்கு அப்படின்றது வந்து லிபரேஷன் டே அப்படின்னு கொண்டாடுவோம்.
அதாவது அந்த டேட்ல நவம்பர் ஒண்ணுல தான் இந்தியாவோட இணைஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
அதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் பதினாறுன்றது வந்து என்னென்னா த ஷோ டிரான்ஸ்ஃபர் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிரான்ஸ்ஃபருக்கான அதான் அந்த இண்டிபெண்டன்ஸ்க்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பட் ஸ்டில் அதையும் கொண்டாடுவோம், நாங்கள் இதையும் கொண்டாடுவோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக எங்களுக்கு வந்து மூணு நாட்கள் வந்து லீவு.
ஆகஸ்ட் பதினஞ்சு, ஆகஸ்ட் பதினாறு, அப்புறம் நவம்பர் ஒன்று. ஸோ இது வந்து பாண்டிச்சேரியில் மட்டும்தான் அந்த மாதிரி.
அதாவது இந்த ஆகஸ்ட் பதினாறு இருக்கு தானே, அப்ப வந்துட்டு பிரெஞ்சு வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னவே தானே, இந்த பாண்டிச்சேரியில இருக்கிற மக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவை சுயேட்சையாவே முடிவெடுத்துக் கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, ஒன்று வந்து இந்தியாவோட இணையணும், அப்படி இல்லைன்னு சொன்னா அவைன்ற முடிவு அதான் பிரான்ஸோடய இணைஞ்சிருக்கலாம்னு சொல்லி.
ஃப்ரான்ஸோட ஃப்ரான்ஸோட இணையணுன்ட்டு அதில் வந்து வந்து ஏதாவது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அதில் யாரோ அந்த ஓட்டிங் கவுண்ட்டில் ஒரு ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் அது, ரொம்ப இல்லை. நாங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் கூட இருக்கோம் தான் அந்த மோஸ்ட்லி ஓட்டிங் போச்சு. அதில் வந்து யார் பார்த்த வேலைன்னு தெரியல, கொஞ்சம் மிஸ் ஆகி போயிடுச்சு, இந்தியாவிலே இருக்கட்டும் அப்படின்ட்டு. என்ன நடந்ததுன்ட்டு கரெக்டாக தெரியல. பட் ஸ்டில் அந்த ஓட்டிங் ப்ராசஸ் மட்டும் ஒழுங்காக போய் அந்த எல்லாரும் ஃப்ரெஞ்ச் கூட இருக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நான் நாங்கள் இங்கே இருக்க நிலமை வந்து கண்டிப்பாக மாறி இருக்கும்.
ம். பாண்டிச்சேரி வந்துட்டு குட்டி பிரான்ஸ்ன்னு நாங்க சும்மா வீடியோ தொடங்கி ஆரம்பிச்சிருப்போம்,
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு மேபி அப்படி இருந்திருந்த பட்சத்தில் பாண்டிச்சேரியை சுற்றி ஃபுல்லாக பார்டர் அடித்து ஒரு இதுக்குன்ட்டு ஒன்று ஃப்ரான்ஸ் பாஸ்போர்ட்டாக இருந்திருக்கும், அப்படின்னா இதை ஒரு கண்ட்ரியாக ஆக்கி பாண்டிச்சேரின்னுட்டு அந்த மாதிரி இருந்திருக்கும்.
போர்டர் அடிச்சிருக்கு. ம்.
எப்படி யோசிச்சு பாருங்க, இது மட்டும் ஒரு சின்ன இடம், ஒரு தீவு மாதிரி ஒரு கண்ட்ரியாக இருந்து பாஸ்போர்ட் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்ற பட்சத்தில் சான்ஸ் இல்லை.
ம்.
பட்
இலங்கையுமே அப்படிதான். அந்த இலங்கையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த முந்தி வந்துட்டு இங்கிலாந்துட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்ச பிறகு பாஸ்போர்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்ப இப்ப எப்படி சொல்றது, சில நாடுகள் இருக்கு தானே, ஆப்பிரிக்காவுக்கு பக்கத்துல மொரிஷியஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்பவுமே அவங்க நேரடியா அந்த அவங்க நேரடி இந்த ஆளுகை மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இலங்கைக்கும் இருந்திருக்கும். இலங்கை இந்த பாஸ்போர்ட் வந்து முந்திய பாஸ்போர்ட் ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த குடியேற்ற நாடு மாதிரி ஏதோ போட்டு தான் வெறும் அதுல பிரிட்டிஷ் இலட்சணை எல்லாம் போட்ட பாஸ்போர்ட் தான் இலங்கை இந்த பாஸ்போர்ட். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் எல்லாமே மாத்திட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு பாண்டிச்சேரிக்கு நடந்திருக்கு.
ஆமாம், இது எல்லாருமே வந்து ரொம்ப நாங்கள் வருத்தப்பட பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ஈரோவில் சம்பாதிக்கிறதுக்கும் ஐஎன்ஆரில் சம்பாதிக்கிறதுக்கும் டிராஸ்டிக்கான டிஃப்ரென்ஸ், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ம். ஆனா இப்ப இஞ்சி இருக்கிற ஆட்கள் வந்துட்டு ஈஸியா பிரான்ஸுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், போகலாம். பாண்டிச்சேரியில் இருக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக. ஏன்னா இப்போது வெளியூர்லேருந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே பொண்ணு எடுப்பாங்க.
ம்ஹும்.
பாண்டிச்சேரியிலேருந்து பொண்ணு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நேஷ்னாலிட்டி திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அதுக்காகவே நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்ஹும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இதில் பேச முடியாது.
சொல்லவே முடியாத விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ மேபி அடுத்த முறை நான் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது வந்து நம்ம பப்ளிக்காக பேச முடியாது.
ம்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பாண்டிச்சேரியை பற்றி மோர் ஆர்லஸ் கவர் பண்ணியிருப்போம். பட் ஆனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரே வீடியோவில் வந்து கவர் பண்ண முடியாது, ஏன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும்.
பாண்டிச்சேரியில பார்க்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்குது. நான் காட்டினது வந்து ஒரு பத்து வீதம் கூட வராது. ஸோ இங்க வந்து ஸ்கூபா டைவிங் இருக்கு, அதே மாதிரி மேங்க்ரோவ் இதுக்குள்ள வந்துட்டு போட்டுகள் இருக்கு, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு, ஆரோவில் இருக்கு. ஸோ கையோட குலையுது.
ஸோ எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் அடுத்த முறை டைம் கிடைக்க இங்கே வந்துட்டு மிச்ச விஷயங்களை நான் கவர் பண்ணுறேன் கட்டாயமாக.
இன்னொன்று என்னென்னா, அந்த ஒயிட் டவுனை தாண்டி வந்து பாருங்கள், சிட்டி எப்படி இருக்குது, மக்கள் எப்படி வாழ்கிறாங்க.
ம்
ஸோ வில்லேஜ் சைட்லாம் போங்க, பாண்டிச்சேரி சைடில்.
ம்
இங்கே ஒயிட் டவுன் மட்டுமே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு அந்த கல்ச்சரல் டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாது.
ம்
பாண்டிச்சேரின்றது இதை தாண்டி தான் பாண்டிச்சேரி உண்மை, the ரியல் பாண்டிச்சேரி அப்படின்னா.
ம்
இது வந்து அந்த டைமில் இருந்து ஒரு சும்மா அந்த பில்டிங்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஆட்கள் இல்லை.
ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ வந்துட்டு பிரான்ஸ்ல இருந்து எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, நானும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.
Bye from Dev.